தம்பி ரங்கராஜ் பாண்டேக்கு சொல்றேன், சர்வே பார்ட்டி அத்தனைக்கும் சொல்றேன், சும்மா ஊடகத்துல இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஒண்ணு மக்களை ஏமாளி ஆக்குற அத்தனை கேட்கிறேன். இருபத்தி ஒண்ணுல எங்கேயாவது சீமான் ரெட்டலே தாண்டினாரா சொல்ல முடியுமா? தாண்டல. இருபத்தி நாலுல தாண்டி இருக்கிறாரு. யாரா பேசிருக்கீங்களா சார்? இது நாட்டுல நீதி நியாய நாணயம் உள்ளவன் ஒரு பையன் இந்த டேட்டா பேசிருக்கீங்களா? ஜே பி ஸ்ரீராம் பேசியிருக்கிறாரா? ரங்கராஜ் பாண்டே பேசியிருக்கிறாரா? என்ன சார் நடுவில் பேசிட்டு தெரியல. விஜய் தமிழ் தமிழன்னு ஒரு கட்டமைப்பு உருவாக்கின ரசிகர்கள் எப்படி இனத்தை கொண்ட காங்கிரஸுக்கு ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்கன்னு கேரண்டி இருக்கு. அந்த இரண்டாயிரத்தி ஒன்பதுல திமுக ஓட்டே காங்கிரஸுக்கு சரியா டிரான்ஸ்ஃபர் ஆகாம எட்டு சீட்டு தோத்து போச்சு. அப்போ பல நிரூபிக்காத ஒரு கட்சி எப்படி காங்கிரஸுக்கு ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணிரும்? காங்கிரஸ்காரன் எப்படி அதை நம்பி போவான்? இப்படித்தான் காங்கிரஸ்காரன் தினகரனை காலி பண்ணனான்.
இப்போ தவெகவோட பிரச்சாரத்தில் இப்போ நிர்மல்குமார் சொன்னதுமே என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, முதல்வரோட தொகுதியே மாற்றம் ஏற்படும், சென்னையே தவெகவின் கோட்டையா இருக்கு, மாற்றம் ஏற்படுமா?
இதெல்லாம் என்ன வேணாலும் பேசலாங்க. சீமானோட கீழே நாளைக்கு கீழே போகலாம்.
ம்
கமலஹாசன் தினகரன் வரும்போது யாராவது சீமான கருத்து கணிப்புல வச்சாங்களா? வச்சாங்களா? எல்லாரும் கமலஹாசன் தானே பேசினீங்க.
ம்
எனக்கு தெரிஞ்ச ஹிட்டிங் ஹிட்டா பேசினீங்களே. சிவந்தி பாலசுப்ரமணியம் ஆயத்தம் கமலஹாசனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரா? அவர் ஜாதியை சேர்ந்த சீமானுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரா?
இப்போ சீமான் அவர்களுமே வந்து தவெகவுடன் கூட்டணி அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு, அதை எப்படி நினைக்கிறீங்க சார்?
பத்திரிகைகளுக்கு ஒரு பரபரப்பு செய்தி வேணும், தினமலருக்கு பக்கத்தை நிரப்பணும். அந்த வகையில இது இது நடக்குது. இதையும் தாண்டி பர்சனலா சார் விஜய் சீமான் கம்பாரிசன், சீமான் போல்டா நின்று விஜய் ஓட வரவால தன்னுடைய செல்வாக்க வளர்த்துக்குவாரு நான் சொல்றேன். குறையும்னு நாலு பேர் சொல்றான். சுமன் ஸ்ரீராமன் ரெண்டு விழுக்காடு வரும்னு சொன்னாரு, நான் எட்டு விழுக்காடு வரும்னு சொன்னேன். யார் சொன்னது சார் கரெக்ட் ஆச்சு? பறையர் தேவேந்திர குல வேளாண்லாம் ஏமாளி இழிச்ச வாயன் சினிமா பார்த்து படம் போறான்னு எந்த ஜாதிக்காரன்னு சொன்னா அவன் செருப்படி தான் ரிசல்ட்ல வாங்குவான். அவன் செருப்படி தான் ரிசல்ட்ல வாங்குவான். இது கடுமையான வார்த்தை. அது சொல்றவனுக்கு இது உரைக்கிறதுக்கு தான் செருப்படி வாங்குவாங்கிற வார்த்தையை நான் சொல்றேன். வர்றதுக்கு முன்னாடி கொள்கை எதிரின்னு இந்த நாட்டின் மானத்தை காப்பாற்ற ஒரு மாபெரும் தலைவனை விமர்சனம் வைக்கிறீங்க, விட்டுருவாரா? ஜனநாயக படம் வந்துருமா? என்ன நிலைமை ஆகுது பாருங்க. சசிகலா நிலைமை சார்.
Chithirai One Media நேயர்களுக்கு வணக்கம். பரபரப்பான விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravindran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வினோத்.
சார், இப்போ தவெக கட்சி வந்து இப்போ புதுசாக வந்திருக்கனாட்டி அரசியலில் சில மாற்றங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த தருணத்தில் இப்போ மெயினாக பேச போகிற ஒரு விஷயம் என்னன்னா, எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்கள் வந்து காங்கிரஸ் கட்சி பவர் ஆகணும்னா விஜய் கூட வரணும்னு சொல்கிற நிலைமையில தான் இப்போ இருக்குதா காங்கிரஸ் கட்சி?
காங்கிரஸ் என்ன பவரா இருந்தாங்க? காங்கிரஸ் தனிச்சு நிற்கும் போது வசந்தகுமார் தவிர யாரும் டெபாசிட் வாங்கலையே.
ம்
காங்கிரஸுக்கு ஓட்டுக்கே மூணு சதவீதம் தானே.
ம்
இது காங்கிரஸ் விசிகா மதிமுக ஒரு காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில் அவங்க ஐம்பத்தி மூணு விழுக்காடு வாக்கு முதல்ல எடுத்தாங்க. அது பிறகு நாற்பத்தி அஞ்சாயிரம் எடுத்தாங்க. இப்போ நாற்பத்தி ஏழு எடுத்திருக்கிறாங்க. ஒரு நாற்பத்தஞ்சு விழுக்காடு வாக்குக்கு மேலே அவங்களுக்கு ஒரு ஸ்டாச்சுரேட்டட் ஓட்ஸ் வந்து அவங்களுக்கு இருக்குது. ஸோ காங்கிரஸுக்குன்னு பெரிய ஓட்டுகள் ஒன்றும் இல்லை. வாசன் வேற அதுக்கு பிறகு வெளியேறிட்டார். அவங்க திமுக கிட்டேயே ஒட்டியே இருக்கிறாங்க. திமுக காங்கிரஸ் கூட்டணி இன்டாக்டாக இருக்குது.
ராகுல் காந்தியை கனிமொழி பார்த்துட்டு வந்திருக்காங்க. கனிமொழி ட்ரபிள் ஷூட்டர். மீண்டும் அந்த அணி ஒன் ஒன்றிணைவதற்கு காரணமே கனிமொழிக்கு ராஜ்யசபா இது வந்து சோனியா ஆதரவு கொடுத்தது தான். பிரிஞ்சு போனவங்க போன பிறகு அது தொடர்ந்து மூணு நாலு எலெக்ஷனில் தொடர்ந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து வெற்றியில் இருக்கிறாங்க. வெற்றி பெறதவரை அந்த அணி தொடரும். இன்னும் அகில இந்திய அளவில் காங்கிரஸ் வந்து ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்கும் தகராறு வந்துடாத அணி கனவு காண்றாங்க, பகல் கனவு காண்றாங்க. அதில் வாய்ப்பே இல்லை. பாஜகவின் மானத்தை, ஆர்எஸ்எஸ்ஸின் மானத்தை, இந்துக்களின் மானத்தை, இந்தியர்களின் மானத்தை சோனியா கிட்ட மூணாவது முறை தோக்காம காப்பாற்றுனது மோடின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது இவங்க ஒரு கற்பனையாக ஒரு பிரச்சனை வந்துடாதா, அதில் இருபத்தி ரெண்டு ஸ்டாலினுக்கு எம்பியும் நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா, நாம் மல்லிகார்ஜுனையை பிரைம் மினிஸ்டராக வச்சுக்கிட்டு நம்ம அதிகாரம் செலுத்தலான்னு கூட சோனியா காந்தி குடும்பம் கனவு காணுது. ஒரு எம்பி கூட வராமல் ஒரு கன்னியாகுமரியில் டெபாசிட் வாங்கின அந்த கட்சிக்கு பத்து எம்பி பத்து எம் ஒம்பது எம்பி பத்து எம்பி ஜெயித்து கொடுத்துருக்கிறாரு ஸ்டாலின். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்களும் திமுக வெற்றிக்கு காரணம், அப்போ எங்களுக்கு அதில் உரிய பங்கு வேணும், நாங்கள் முக்கியமானவங்கன்னு அவங்க ஒரு பொலிட்டிக்ஸ் பண்ணுறாங்க. ஸ்டாலின் அதுக்கு ஈல்டாகி போகிறாரு. இன்னைக்கு கனிமொழி அங்கே சந்திச்சதுன்னா ஸ்டாலினும் காங்கிரஸ் தேவைங்கிறத நம்புறாரு. ஸோ அவங்க வெற்றி பெற்றவங்க அந்த வெற்றி கூட்டணி அப்படி தொடர்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். விஜய் விஜயை பொறுத்தளவில் அன்டெஸ்டட் not proved.
திமுகவுக்கும் ம்.
ஒருத்தர் என்ன பலம் இருக்குன்னு தெரியாமலே அவருக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி எப்படி நம்ம அசஸ் பண்ண முடியும்? இப்போ கமலஹாசன் அவர் வந்து வந்தார், முப்பத்தொம்போது போட்டார், போல்டா நின்னார், டிவி பெட்டியை உடைச்சாரு, திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னாரு. அதில் அவர் நாலு விழுக்காடு வாக்குக்கிட்ட எடுத்தார். எடுத்தவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ராஜ்யசபா இதுக்குள்ள திமுகக்குள்ளே போகிறாரு. திருமாவளவன் ரவிக்குமாருக்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணார். அவங்களும் இவருக்கு பிரச்சாரத்துக்கு அந்த பகுதியில் ஒரு பெரிய வேல்யூ இருக்குங்கிறவங்கள அவரை போய் வீட்டில் மதிக்கிறாங்க. ஒரு முக்கியமான ஒரு தலைவராக கமலஹாசன் இருக்கிறார். அதே கமலஹாசனால அவர் எடுத்த ஓட்டுல மேற்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜி மைக்ரோ ஸ்ட்ராட்டஜி பண்ணி எந்தெந்த இடத்துல கமலஹாசனுக்கு ஓட்டு வந்து தேவாங்கர் செட்டியார் கமலஹாசனுக்கு ஓட்டு போட்டாங்களா, இருபத்தி நாலு மணி செட்டியார் பூத்தில் கமலஹாசனுக்கு ஓட்டு இருக்குதா, போயர் பூத்தில் கமலஹாசனுக்கு ஓட்டு இருக்குதா, உருது முஸ்லீம் வாழக்கூடிய பூத்தில் கமலஹாசனுக்கு ஓட்டு இருக்கான்னு எல்லாத்தையுமே ஆய்வு பண்ணி டார்ச் லைட் சின்னத்துக்கு எங்கே ஓட்டு கிடைச்சுன்னு அந்த ஓட்டை அப்ரோச் பண்ணி அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணார். அதே க மேற்கு மண்டலத்தில் திமுக அணிக்கு இருபத்தி நாலில் வாக்கு வங்கி உயர்றதுக்கு கமலஹாசனுக்கு செல்வாக்கும் செந்தில் பாலாஜிக்கு மைக்ரோ மேனேஜ்மெண்ட்டும் முக்கிய காரணம். அதே கமலஹாசனுக்கு தென்சென்னை ஓட்டும் திருச்சி திருப்பூர் ஓட்டும் டிரான்ஸ்ஃபர் ஆகலையே, எடுத்த ஓட்டே டிரான்ஸ்ஃபர் ஆகலையே. அப்ப எடுக்காத ஓட்டு காங்கிரஸுக்கு எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகும்? விஜய் தமிழ் தமிழன்னு ஒரு கட்டமைப்பை உருவாக்கின ரசிகர்கள் எப்படி இனத்தை கொண்ட காங்கிரஸுக்கு ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்கன்னு கேரண்டி இருக்கு.
அந்த இரண்டாயிரத்தி ஒன்பதுல திமுக ஓட்டே காங்கிரஸுக்கு சரியா டிரான்ஸ்ஃபர் ஆகாம எட்டு சீட்டு தோத்து போச்சு. அப்போ பல நிரூபிக்காத ஒரு கட்சி எப்படி காங்கிரஸுக்கு ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடும்? காங்கிரஸ்காரன் எப்படி அதை நம்பி போவான்? இப்படித்தான் காங்கிரஸ்காரன் தினகரனை காலி பண்ணனான். தினகரன் கூட கூட்டணிக்கு வர்ற மாதிரி காட்டி, அண்ணன் ரஜினிகாந்தையும் காட்டி திருநாவுக்கரசு அண்ணன் பத்து சீட்டு வாங்கிட்டாரு. விஜயை காட்டி சீட்டை ஏத்திக்கிட்டாங்க காங்கிரஸ் கிட்ட திமுக. இதுதான் மோடிக்கும் விஜய் மேல கோபம் வருது.
இப்போ இந்த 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 ஒரு கோணத்தில் போனாலுமே இப்போ தவெகவோட பிரச்சாரத்தில் இப்போ நிர்மல்குமார் சொன்னதுமே என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, முதல்வரோட தொகுதியே மாற்றம் ஏற்படும், சென்னையே தவெகவின் கோட்டையாயிருச்சு அப்படிங்கிறாங்க.
இல்லை, அது கிளைம் பண்ணலாம், அதுல இன்னொன்று தப்பு இல்லையே. அது அவங்க இதை தாண்டி பெருசா கிளைம் பண்ணலாம், அது அவங்க கிளைம், அதுல என்ன இருக்கு?
இருந்தாலும் அந்த அளவுக்கு சென்னைங்கிறது வந்து திமுகவுக்கு ஒரு இருக்கக்கூடிய இதாக இருக்குது, அது மாற்றம் ஏற்படுமா?
இதெல்லாம் என்ன வேணாலும் பேசலாங்க. சீமானோட கீழே நாளைக்கு கீழே போகலாம். கமலஹாசன் தினகரன் வரும்போது யாராவது சீமான கருத்து கணிப்புல வச்சாங்களா? வச்சாங்களா? எல்லாரும் கமலஹாசன் தானே பேசினீங்க. தினத்தந்தில ஹிட்டிங் ஹிட்டா பேசினீங்களே. சிவந்தி பாலசுப்ரமணியம் ஆயத்தம் கமலஹாசனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரா? அவர் ஜாதியை சேர்ந்த சீமானுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரா? மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க, மனச்சான்றை தொட்டு சொல்லுங்க. சிவந்தி பாலசுப்ரமணியம் ஆயத்தம் சொல்லிட்டு தினத்தந்தி சொல்லிட்டு யாருங்க ஓட்டு எடுத்தா? யாருங்க நின்னா? கருத்து கணிப்புல யாருக்குங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்க? தினகரனை கருத்து கணிப்புல வச்சீங்களா இல்லையா? கமலஹாசனை கருத்து கணிப்புல வச்சீங்களா இல்லையா? சீமான் அதர்ஸ்ல தானே போட்டீங்க. சீமான் ஆறு புள்ளி அஞ்சு வந்தாருல்ல, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சீமான் எடுத்த ஓட்டு எடுக்கலையே. அதனால கேட்கலாம், கிளைம் பண்ணலாம், நாங்க ஜெயிப்போம்னு சொல்றது, நாங்க தோப்போம்னா எல்லாரும் சொல்லுவாங்க.
இப்போ சீமான் அவர்களுமே வந்து தவெகவுடன் கூட்டணி அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு, அதை எப்படி நினைக்கிறீங்க சார்?
சீமான் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழின தலைவருங்கிறத விஜய் ஒத்துக்கணும். பெரியாரே மண்ணுங்கிறத விஜய் ஒத்துக்கணும். பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை கொடுக்கணுங்கிறத ஒத்துக்கணும். ஆணவ படுகொலைக்கு எதிராக சீமான் பேசுவார், விஜய் அதை ஒத்துக்கணும். அடுத்து தமிழ்ல இருந்து வந்ததான் தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு சீமான் சொல்லுவார், ஒத்துக்கணும். இதுல எதுவுமே விஜய் ஒத்துக்க மாட்டாரு. விஜயும் சீமானும் எதிரது துருவம் தான், அண்ணன் தம்பின்னு சொல்லிக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் தமிழர்கள்ங்கிற அடிப்படையில அவர் ஒரு கட்டத்துல இவருக்கு மைக் படத்தை போட்டிருக்கலாம், அவர் தம்பி பெரிய நட்சத்திர நடிகராகணும்னு அவர் பாராட்டியிருக்கலாம். ஆனா ரெண்டு பேரும் கொள்கை அடிப்படையில வேறு. அவருக்கு தத்துவ தலைவர் பெரியாரு, இவர் பெரியார் மண் இல்லை பெரியாரே மண்ணுங்கிறாரு. ஸோ அது பொருந்தி வர்றதுக்குள்ள வாய்ப்பு இல்லை. பத்திரிகைகளுக்கு ஒரு பரபரப்பு செய்தி வேணும், தினமலருக்கு பக்கத்தை நிரப்பணும், அந்த வகையில இது இது நடக்குது. இதையும் தாண்டி பர்சனலா விஜய வந்து சீமானால காப்பாத்தி விட முடியும்னு ஒரு ஒரு கருத்து இருக்குது. மோடி அடிக்கிற அடியிலிருந்து சீமானால காப்பாத்தி விட முடியுங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ள விஜய் ஒன் டூ வந்து வந்து சீமானை சந்திச்சாருன்னா ஏதோ ஒரு சூழல் வரலாம். விஜயும் சசிகலா ட்ரீட்மெண்ட் வராம பாதுகாக்கப்படுறதுக்கு ஒரு இது வரலாம். மற்றபடி கொள்கை அடிப்படையிலையும் ரெண்டு பேரும் இதுவரை பேசின அடிப்படையிலையும் அவரு சிங்கம் இறந்து போன மிருகங்களை நான் இது பண்ண மாட்டேன்னு விஜய் சொல்றாரு. வலமும் போகாம இடமும் போகாம நடுவில் போய் அடிபட்டு சாகாதாங்கிற சீமான் சொல்றாரு. கருவாட்டு சாம்பாருங்கிறாரு. தம்பி பலம் நிரூபிக்காத உன் பின்னாடி எவனும் வரமாட்டான். விஜயகாந்தாவது பத்து எட்டு நிரூபிச்சதுனால கூட்டணி மக்களால் கூட்டணி அமைச்சாரு, உன்னால் கூட்டணி அமைக்க முடியாதுன்னு சீமான் சொல்றாரு. இவரு சீமானை டெய்லி பேசிட்டு இருக்கதாட்டு ஆதவ அர்ஜுனா வச்சு விமர்சனம் பண்றாரு. சீமானை விமர்சனம் பண்ணதுக்கே இவர் நாஞ்சில் சம்பத்தை உள்ள இறக்கி விட்டுருக்கிறாரு. ஸோ இவருக்கும் அவங்களுக்கும் வந்து நான் கொள்கை உறுதியோடு இருக்கக்கூடியவன், இருநூற்றி பத்து நாலுல இருக்கக்கூடியவன், கடைவிரிச்சேன் கொள்வார் இல்லைன்னு ஆள் இல்லாம கூட்டணிக்கு தேடக்கூடியவன் இல்லை, சந்தர்ப்பவாத கூட்டணிக்கு தேடக்கூடியவன் இல்லைன்னு சீமான் சொல்றாரு. இவர் காங்கிரஸுக்கு ஆளா நிற்கிறாரு. ராகுல் காந்தி கைதுக்கு இவர் கண்டனம் தெரிவிக்கிறாரு. அவர் காங்கிரஸ் தான் இனத்தை ஒழிச்சது, பழி வாங்கிட்டாங்க பிரபாகரனை அப்படின்னு காங்கிரஸையும் சோனியாவும் அடிக்கிறாரு. ஸோ இது எப்படி நீங்க கொள்கை அடிப்படையில சேர்ந்து வருங்கிறதுல எனக்கு நம்பிக்கையே இல்லை. அது வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஒருவேளையில
டிவி டிடிவி தினகரன் ஓபிஎஸ் இப்போ மனம் மாறுற சூழ்நிலை வரும்போது இதுவும் ஒரு கொள்கை, தேர்தல்லாம் கொள்கை வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் பார்ப்போம்னு போலாமே சார்.
சீமான் தொடர்ந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாரு, தொடர்ந்து நிற்கிறாரு.
தனித்தும் போட்டியிடுறாரு.
தம்பி என் பின்னாடி வான்னு சொல்லிட்டாரு. டிடிவி தினகரன் வேற வழி இல்லாம போய் நிற்கிறாரு. ஒரு பர்சன்ட்டுக்கு கீழே போயிட்டாரு டிடிவி தினகரன், ஒரு சதவீதத்துக்கு கீழே போயிட்டாரு டிடிவி தினகரன். எப்படி ராஜா மாதிரி இருந்தவர், ரெட்டலையும் உதயசூரனையும் குக்கர்ல போட்டு அவிச்சு ஐம்பது விழுக்காடு எடுத்தவர், அவர் ஒண்ணும் இல்லாம போய் நிற்கிறாரு. அந்த மாதிரி
ஆக அதான் கட்சிகளில் உள்ள பாகுபாடு பிரச்சனைகள் இருக்குது. இப்போ ஒன்று சேரும்போது மாற்றம் வரலாமே சார்.
மாற்றம் வர்றதுங்கிறது அதெல்லாம் கட்சிங்கிறது வந்து அச்சினை பொருள். ஜெயலலிதா தலைமையில் இருந்த கட்சி மாதிரியே அப்போ இருக்கு. ஜெயலலிதா தலைமையில நாற்பது விழுக்காடு அந்த கட்சி எடுத்தது. எடப்பாடி தலைமையில இருபது விழுக்காடு ஆயிட்ட. ஜெயலலிதாவோட சேலம், விழுப்புரம், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல்ல ஜெயலலிதாவோட எம்ஜிஆரோட செல்வாக்கோட இருக்காரு. அவரு திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் இங்கெல்லாம் ரொம்ப மோசமா இருக்கிறாரு. இது எடப்பாடி
இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் வந்து விழுக்காடு பர்சன்டேஜ் பார்த்தோம்னா கம்மி தானே சார், மூணு பர்சன்டேஜ் கிட்ட தானே தோல்வி. அதில் ரொம்ப பிரிவு ரொம்பவே ஜெயலலிதா இருந்த டைம்ல
இருபத்தொன்னு இருபத் இதுதான் பலரும் புரியாம பேசுறது. இருபத்தொன்னுல வந்து அவங்க முப்பத்தி மூணு விழுக்காடு வாக்கெடுத்தாங்க. ஓபிஎஸ் போன பிறகு இருபது விழுக்காடு போயிட்டாங்களே. இருபத்தி ஒண்ணுல சீமான் எங்கேயாவது எடப்பாடி பழனிசாமி அதிமுக தாண்டினாரா? இருபத்தி ஒண்ணுல சீமான் எங்கேயாவது எடப்பாடி பழனிசாமி அதிமுக தாண்டினாரா? நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். சர்வே எடுக்கக்கூடிய தம்பி ஜேவிசி சிறாம் தம்பிக்கு சொல்றேன், என் தம்பி தான் அவன், தம்பி ரங்கராஜ் பாண்டேக்கு சொல்றேன், சர்வே பார்ட்டி அத்தனைக்கும் சொல்றேன். சும்மா ஊடகத்துல இருபத்தொன்னு இருபத்தொன்னு மக்களை ஏமாளி ஆக்குற அத்தனை கேட்கிறேன். இருபத்தி ஒண்ணுல எங்கேயாவது சீமான் ரெட்டலே தாண்டினாரா சொல்ல முடியுமா? தாண்டல. இருபத்தி நாலுல தாண்டி இருக்கிறாரு. விளவங்கோட்டுல நாலா
சார் எல்லா கட்சிகளுக்குமே ஒரு சரிவுன்னு இருக்கும். இப்போ இப்போ இருபத்தி நாலுல எல்லாம் ஒன்று சேர்றாங்கல்ல சார், அப்போ நிச்சயம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல.
இருபத்தி நாலுல தாண்டி இருக்கிறாரு, விளவங்கோட்டுல தாண்டி இருக்கிறாரு, கன்னியாகுமரியில.
அது சீமானோட ஒரு எழுச்சி.
சார் இதை யாராவது பேசிருக்கீங்களா சார்? யாராவது பேசிருக்கீங்களா சார்? இந்த நாட்டுல நீதி நியாய நாணயம் உள்ளவன் ஒரு பையன் இந்த டேட்டா பேசிருக்கீங்களா? ஜே வி ஸ்ரீராம் பேசியிருக்கிறாரா? Rangaraj Pandey பேசியிருக்கிறார்? என்ன சார் நடுவில் பேசிட்டு தெரிய? சீமான் எடப்பாடியை பலகீனப்படுத்தி வளர்றாரு. இன்னும் எம்ஜிஆர் ஜெயலலிதான்ட்டு, ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது சீமான் ஒரு விழுக்காடு தானே எடுத்தாரு. அந்த சீமான் தானே எடப்பாடியை பலகீனப்படுத்தி எட்டு விழுக்காடு எடுத்திருக்காரு. நீங்க என்ன கட்சி கட்சின்னு பேசிட்டு இருக்கிறீங்க?
அப்படி ஒரு வளர்ச்சி வரும்போது இப்போ விஜய் வரும்போது அந்த வளர்ச்சிக்கு பாதிப்புன்னு சொல்றாங்களே சார்.
விஜய் வரும்போது கமல்ஹாசன் வரும்போது மேலையும் போலாம, அது நாளைக்கு நடக்கக்கூடியது. இன்னைக்கு வளர்ந்திருக்குங்கிறத ஒத்துக்கிறீங்களா இல்லையா சார்?
சீமான் கட்சி வளர்ந்துருக்கு சார்.
அது நாளைக்கு
ஆனா இப்போ விஜய் வந்ததுக்கு அப்புறம் மாற்றம் ஏற்படலாம்னு ஒரு பேச்சு வருது.
மேலும் சம்பாய்க்கு பதினேழும் போலாம் சீமான். யாராத்தா செத்தானி ரிசல்ட் தானே சார் தெரியும் சார். யாராத்தா செத்தானி ரிசல்ட் வரும்போது தானே சார் தெரியும். இப்ப எடப்பாடியை பலகீனப்படுத்திருக்காரா இல்லையா?
Sir? You accept it not?
இப்போ கூட்டணி வந்துருச்சுல சார்.
Sir சார் பலகீனப்படுத்தியிருக்கிறாரா இல்லையா சார்?
கூட்டணிங்கும் போது
உண்மையா இல்லையா நான் சொல்றது?
சார் தேர்தல்கள் இன்னும் பலமான தேர்தல்களை சந்திக்கும் போது பார்க்கலாம் சார்.
சார் நீங்க நாளைக்குள்ளது நாளைக்குள்ளது சொல்றீங்க சார். கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டான்னு எடப்பாடி அடிக்கிறாரா இல்லையா? களத்துக்குள்ள ஓடாத நிக்காத எடப்பாடி பழனிசாமி கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டான்னு ஆணித்தரமா சொல்றாரா இல்லையா? உண்மையா இல்லையா சார்? இது விக்கிரவாண்டில நின்னாரா? ஈரோடு கிழக்குல நின்னாரா சார்? எடப்பாடி என்ன சொன்னாரு? காங்கிரசும் பாஜகவும் நாட்டுக்கு தேவையில்லாத அணின்னாரு. இப்ப பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறாரு. மக்கள் அதை ஏத்துக்காம சீமானுக்கு போட்டுட்டான்னா இப்படித்தானே சார் கமலஹாசன்.
சார் இப்போ எல்லாருமே பாஜகவுக்கு வந்து அடிமையாக இருக்கக்கூடிய அப்படி ஒரு விஷயம் சொல்லும் போதும் இருபத்தி நாலு தேர்தல்கள்ல எல்லாமே வந்து தனித்து தானே சார் அதை பாஜகவை கழட்டி விட்டார்ல சார் இவர்.
அது சாதனையான விஷயம் தான், நான் மறுக்கல. போல்டா தான்
அது ஒரு துணிச்சல் தானே சார். நம்ம எப்படி அதை எடப்பாடியை வந்து, ஏன்னா ஒரு கட்சியை வந்து பெரிய கட்சியை பல விமர்சனங்களுக்கு மத்தியில் மீட்டு கொண்டு வரணும்ல சார். அவர் மீட்டு கொண்டு வரும்போது பல விமர்சனங்கள் வரதான் செய்யும், பல விஷயங்களை தவிர்க்க வேண்டியது இருக்கும். அப்படி செஞ்சது மாதிரி தானே சார் பார்க்கணும்.
சார், நான் அதை மறுக்கல sir. Seeman prime minister candidate இல்லாத போது அவருக்கு ஈர்ப்பு சக்தி இல்லாம புதுச்சேரியில நாலாவது போனாரா இல்லையா? சீமானுக்கு கீழே விளவங்கோட்டுல நாலாவது போனாரா இல்லையா? சீமானுக்கு கீழே கன்னியாகுமரியில நாலாவது போனாரா இல்லையா? ஜெயலலிதா என்னைக்காவது சீமானு கீழே போனாங்களா? ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது சீமான் ஒரு விழுக்காடு ஓட்டு தான் சார் எடுத்தாரு. அப்போ எடப்பாடி கட்சி ரெண்டு ஜாதி கட்சி ஆயிட்டு அது பிடிக்காதவன்லாம் சீமான் பின்னாடி போறான். இதுதானே சார் கான்செப்ட். இதை மறைச்சுக்கிட்டு என்ன சார் நாலு பேர் பேசுறதுல நியாயம் இருக்கு? எல்லாம் இருக்கும்போது இதே ரெட்டலே மீறி சீமான் ஒண்ணு புள்ளி ஒண்ணு தான் சார் எடுத்தாரு. இப்ப எட்டு புள்ளி ரெண்டு எடுத்திருக்காரு. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நாற்பதுல இருந்தது அதிமுக, இப்ப இருபதுல இருந்தது அதிமுக எடப்பாடி. இதை மறைச்சுக்கிட்டு என்ன சார் மோசடித்தனமா சர்வே அது இதுன்னு?
சீமான் வளர்ச்சி ம மறக்கப்படலை சார். ஏன்னா எட்டு பர்சன்டேஜ் அவர் எடுத்தப்போ வந்து பரவாயில்ல அவரை பற்றி பேசப்பட்டது தான். இப்போ விஜய் வந்திருக்கிறதுனால வேண்டி அவரோட விஷயங்கள் வந்து எப்படி இருக்குங்கிறது
அது நான் கூடுங்கிறேன். பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதம் உயர்த்தணுங்கிறாரு சீமான். விஜய்க்கு கருத்து என்ன? விஜய் கருத்து என்ன? தமிழர் இருந்து வந்ததான் தெலுங்கு கல்யாணம் மலையாளங்கிறாங்கிறார் சீமான். விஜய்க்கு கருத்து என்ன? இலவசங்கள் நாட்டுக்கு கேடுங்கிறாரு சீமான். விஜய்க்கு கருத்து என்ன? பள்ளர்களே பாண்டியர்கள்னு சீமான் சொல்றாரு. விஜய்க்கு கருத்து என்ன? ஆணவ படுகொலை சீமான் அடிச்சு கண்டிக்கிறாரு. விஜய்க்கு கருத்து என்ன? தென் டீலிஸ்டிங் தேவேந்திர குல வேளாளருக்கு பண்ணணுங்கிறார். விஜய்க்கு கருத்து என்ன? இப்படி மக்கள் கருத்துல மக்களோட நின்னுதான் சீமான் வளர்றாரு. கமலஹாசன் வரும்போது இதைத்தான் சொன்னாங்க, அதைத்தானே நான் சொல்றேன் உங்கள்கிட்ட. அப்ப விஜய் கம்பாரிசன் ஒரு போல்டு லீடர், இருநூற்றி பத்து நாலு நிற்கிறாரு, சந்தர்ப்பவாத அரசியல் பண்ணல, கொள்கையற்ற பச்சோந்தித்தனமான அரசியல் பண்ணலங்கிறது சீமானுக்கு எழுச்சியை கொடுக்கும் நான் சொல்றேன். நீங்க விஜய் வந்ததும் சீமானுக்கு பாதிப்பு, சர்வே சொல்லுது அது சொல்லுதுன்னு நீங்க சொல்ல வாரீங்க. ஓகே, ரிசல்ட்ல தானே அது தெரியும் சார். விஜய் சீமான் கம்பாரிசன், சீமான் போல்டா நின்று விஜய் ஓட வரவால தன்னுடைய செல்வாக்க வளர்த்துக்குவாரு நான் சொல்றேன். குறையும்னு நாலு பேர் சொல்றான். சுமன் ஸ்ரீராமன் ரெண்டு விழுக்காடு வரும்னு சொன்னாரு, நான் எட்டு விழுக்காடு வரும்னு சொன்னேன். யார் சொன்னது சார் கரெக்ட் ஆச்சு?
சார். அதான் சீமான் வந்து தனித்து போட்டியிடுறாரு. சரி, இந்த தேர்தல் வந்து முக்கியமான தேர்தலாக இருக்குது. அவரோட வாக்கு சதவிகிதத்தை வந்து நிரூப நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாரு.
இல்ல நான் மறுக்க வர நான் மறுக்க வரல சார். விஜய் வந்தா அப்படி வந்துரும்னு சொல்றதை நான் மறுக்க வரல. அது to be seen, to be proved, seeing is believing. Seeman எடப்பாடியை பலகீனப்படுத்தினது உண்மை. அதை ரங்கராஜ் பாண்டியும் ஜேவிசி ஸ்ரீராமும் ஏன் மறைக்கிறாங்க? அது அறிவு நாணயமற்ற செயல். நீ பலகீனப்படுத்தினது உண்மைங்கிறத அக்செப்ட் பண்ணிட்டு அடுத்ததுக்கு போங்கிறேன். உன்னை சுட்டி காட்டி நீ தப்பா பண்ற, நியாயத்துக்கு புறம்பா பண்ற அடிக்கிறேன். நான் தரவுகளோட அடிக்கிறேன். நடந்த விஷயத்துல தரவுகளை சொல்லி பெரிச்சாலிய வாழை பிடிச்சி அடிக்கிற மாதிரி நயவஞ்சக தனம் பண்ணிட்டு இருக்கவங்களை எக்ஸ்போஸ் பண்றேன். நாளைக்கு நீ என்ன வேணாலும் சொல்லு சார், அதை நான் மறுக்க வரல. நீ சொல்லு, விஜய் அறுபது சதவீதம் வருவாரு, எடப்பாடி எழுபது வருவாரு, சீமான் மூணு தான் வருவாரு, அது உன் உரிமை சார். ஆனா நேத்து பலகீனப்படுத்தி இருக்கிறான், ரெண்டு பேருக்கும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்ல. அவர் வந்து இருபது விழுக்காடு தான் எடுத்திருக்கிறாரு. தென் மாவட்டத்துல இவரு எடப்பாடி பழனியோட முப்பதாயிரம் ஓட்டு சீமான் அதிகம் எடுத்துட்டாரு.
தென் மாவட்டம் வந்து பலவீனம் ஆயிருக்கு சார்.
அது
ஏன்னா உங்களுக்கே தெரியும், அதிமுகவில் இருந்த பிரிவுங்கிற ஒரு காரணத்தினால வேண்டிய திமுகவுக்கு மேலே அதிருப்தி மக்கள் வேற, திரும்ப மீண்டும் அந்த சைடில் வந்து ஆட்சி கொடுக்க விரும்பாத ஒரு அதிருப்தி சீமான அடுத்து தேர்வு பண்ணியிருக்கிறாங்க, ஒத்துக்கிறார் சார். திமுக அந்த அளவுக்கு மக்கள் சைடுமே சம்பாரிச்சிருக்கிறாரு. பட் இந்த தேர்தலில் விஜய் வந்ததுக்கு அப்புறமுங்கிறதா இப்போ எல்லாரும் பேச்சுவார்த்தையா இருக்குது.
சார் அது ரிசல்ட் தானே சார் தெரியும்.
ஆமா,
விஜய் வந்ததும் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு விழுக்காடு உயர்த்தி கொடுக்கணும், அருந்ததியருக்கு இடம் ஒதுக்கி கொடுக்க தப்புன்னு விஜய் சொல்லுவாரா சார்? சொல்லிடுவாரா?
இன்னும் விஜய் அவர்கள் அந்த மாதிரி அரசியலே இன்னும் பண்ணலையா சார்?
அந்த மாதிரி அரசியல் பண்ணலன்னா அந்த மாதிரி அரசியல் அந்த மாதிரி அரசியல் பண்ணலன்னா எம்ஜிஆருக்கு நாடியில வெட்டு, எனக்கு நாடியில வெட்டுன்னு சரத்குமார் மாதிரி அரசியலை பண்ணி திருமங்கல அரசியல்கிட்ட தான் சந்திக்க வேண்டியிருக்கும்.
இன்னும் பேச்சுவா பேச அந்த மாதிரி மேடை பேச்சுகள் பார்க்கல. நீங்க சொல்ற மாதிரி பரவாயில்ல, இந்த மாதிரி மக்கள் குறைகளை வந்து விஜயா மேடைகள்ல பேச முன்னாடி இருந்தாலும் நான் தான் முதல்வர், முதல்வர் பவர்னு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறது எப்படி இருக்கு சார்?
சார் அது அவங்க உரிமை, அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். அவங்க ஜனநாயகத்துல அவங்களுக்குள்ள உரிமை, அவங்க தாராளமா அவங்க கருத்தை முன்னோடிக்கலாம். சீமான் விஜய் கம்பேரிசன்ல தான் நான் இந்த கேள்விகளை வைக்கிறேன். இதுல விஜய்க்கு நிலைப்பாடு என்னன்னு சொல்றேன். சீமானை பற்றி விஜய் பற்றி பேசுறவங்க அந்த நிலைப்பாடு சொல்லலாமே. அல்லது பறையர் தேவேந்திர குல வேளாளர்லாம் ஏமாளி இழிச்ச வாயன் சினிமா பார்த்து படம் போறான்னு எந்த ஜாதிக்காரன்னு சொன்னா அவன் செருப்படி தான் ரிசல்ட்ல வாங்குவான். அவன் செருப்படி தான் ரிசல்ட்ல வாங்குவான். இது கடுமையான வார்த்தை. அது சொல்றவனுக்கு இது உரைக்கிறதுக்கு தான் செருப்படி வாங்குவாங்கிற வார்த்தையை நான் சொல்றேன்.
விஜய் வந்து ஜாதி ரீதியான அரசியல் போவாரா சார்?
அப்ப நீங்க ரச சார் கிறிஸ்தவரான ஜான்குமாருக்கு வந்து லாகா கொடுக்கலன்னு சொல்றது என்ன ரீதி சார் அது? சார் மோடி மோசமானவர், சோனியா மகன் ராகுல் நல்லவர்னு சொல்றது என்ன அரசியல் சார்? கேடுகட்ட அரசியல் சார், மிஷினரி அரசியல் சார், கேடுகட்ட மிஷினரி அரசியல் சார். வர்றதுக்கு முன்னாடியே ஊழல் பேர்வழி, நேஷனல் ஹெரால்ட்ல ஊழல் பண்ண குடும்பம், போபர்ஸ்ல ஊழல் பண்ண குடும்பம், வாரிசு அரசியல் பண்ணக்கூடிய குடும்பம், எமர்ஜென்சி கொண்டு வந்து நாட்டை கெடுத்த குடும்பம், அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு நீங்க லாலி பாடுறதும் ஆதரவா பேசுறதும் கூட்டணி வைக்கலான்னு பேசுறதும் இந்த நாட்டின் மானத்தை, ஆர் எஸ் எஸ் மானத்தை, பாஜகவின் மானத்தை காத்து காப்பாத்தினவன கொள்கை எதிரின்னு சொல்றதும் சார் சசிகலா நிலைமை தான் சார் விஜய்க்கு. புரியுங்க? சர்வ வல்லமா படைச்சவன், இழக்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னு இருக்கிறவன் கொஞ்சம் விளையாடினவன் தானே ஜனநாயக படம் வந்துருமா? நீ சிபிஐ கேஸ்ல என்ன நிலைமாவ? ஏன் விஜய் மேல எல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ மத அரசியல் பண்ற, கன்வர்ஷன் அரசியல் பண்ற, மிஷினரி அரசியல் பண்ற ஜான்குமாருக்கு லாகா இல்லைன்னா உனக்கு ஏன் வேத்து வடியுது? ஏன் சார் ஜான்குமாருங்க கிறிஸ்தவருக்கு லாகா இல்லைன்னா உனக்கு ஏன் சார் வேத்து வடியுது? சோனியா மகனுக்கு பின்னாடி ஏன் சார் போய் நிற்கிறீங்க? அப்போ வர்றதுக்கு முன்னாடி கொள்கை எதிரின்னு இந்த நாட்டின் மானத்தை காப்பாற்ற ஒரு மாபெரும் தலைவனை விமர்சனம் வைக்கிறீங்க. விட்டுருவாரா? ஜனநாயக படம் வந்துருமா? என்ன நிலைமை ஆகுது பாருங்க.
ஜன ஜனநாயகன் படத்துக்கு பின்னாடி அரசியல் இருக்கு.
சசிகலா நிலைமை சார். கண்டிப்பா மோடி தான் அடிக்கிறாரு, பிஎம்ஓ தான் அடிக்குது, பாஜக தான் அடிக்குது. எட்டாம் தேதியே நான் சொன்னேன், என் சகோதரன் நயினார் நாகேந்திரன், என் சகோதரி தமிழிசை, இவங்க கருத்துல இருந்து மாறுபட்டு சொல்றேன். வர்றதுக்கு முன்னாடியே காங்கிரஸ் பார்கெனிங்க உயர்த்துறாரு. மோடி வில்ல நாட்டும் ராகுல பெரிய ஹீரோ வாட்டும் காட்டி கொள்கை எதிரி அது இதுன்னு வராரு. சர்வ வல்லமை படைச்சவன், இழக்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னு இருக்கிறவன் கொஞ்சம் விளையாடுனா நச்சிருவாப்புல பாருங்க. சசிகலா ட்ரீட்மெண்ட் தான்னு நான் நியூஸ் எயிட்டீன்ல எட்டாம் தேதி சொன்னேன். அதுல கலந்துகிட்ட மற்ற கருத்தாளர்கள் கூட என்ன சொன்னாங்கன்னா, மார்னிங் ஷோ தாண்டி மற்ற ஷோ வரும்னு. இன்னைக்கு வர அது நாம சொன்னது கரெக்டா இருக்குதா இல்லையா சார்? துக்ளக்ல எழுதுனானா, இதை தினமலர் எழுதுனானா, தமிழிசை சொன்னாங்களா? ஏன் அண்ணாமலையே முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அவரு விஜய் ஆதரிச்சுக்கிட்டு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாரு. அப்ப நீங்க வந்து உங்க அரசியல் மிஷினரி அரசியல். மோடிக்கு இங்க இருபத்தி ஒன்பதுல சீட்டு வரக்கூடாது, இருபத்தி நாலுல மோடிக்கு சீட்டு வரக்கூடாதுன்னு சிஏஏ எதிர்ப்புன்னு இந்திய முஸ்லிம்களுக்கு என்ன சார் நஷ்டம்? சிஏல இந்திய முஸ்லிம்களுக்கு சிஏல என்ன பாதிப்பு? நீ சிஏ எதிர்ப்பு
இது வரைக்கும் எந்த ஒரு இது இது வரைக்கும் எந்த ஒரு குற்றங்களும் வரல.
சிஏ எதிர்ப்புன்னு வன்ம அரசியல், மோடி எதிர்ப்பு அரசியல் பண்ண இருபத்தி நாலுல மோடிக்கு ஒரு ஏழு எட்டு சீட்டு கூடிடக்கூடாதுன்னு நினைச்சேன். இப்பவும் ராகுல் காந்தி கூட தான் இருபத்தி ஒன்பதுல போக போறேன். அப்போ மோடி அதை காலி பண்றாரு.
இவர் மோடிக்கு மோடிக்கு எதிராக விஜய் வர்றாரு அப்படின்னா, விஜய் வந்து ஃபர்ஸ்ட் கமல் உள்ள வந்து திமுக திமுகவை எதிர்த்து திமுகவுக்கு சாரதி போயிட்டார்.
உங்களோட அரசியல்
அதே மாதிரி விஜய் எதுவும் ஒரு ஏவரா இருக்குமா சார்?
கமல் வந்து ஓட்டெடுத்தாரு, அதுக்கு பிறகு அவர் ரெண்டரை ஓட்டா ரெண்டரையா குறைஞ்சது, குறைஞ்சதுனால மூணாவது போயிட்டாரு. அவர் வந்து ஒரு இடதுசாரிங்கிற லெவல்ல வந்து திமுக இதை எடுத்துட்டு போயிட்டாருங்கிறதுல ஒன்றும் தவறு இல்லை. அவரையும் ஒரு பிரச்சார பீரங்கி அவருக்கு ஒரு ராஜ்யசபா கொடுத்து திமுக அவரை கையாளுறாங்க. விஜய் பொறுத்தவரையில என்ன நிரூபிப்பாருன்னு தெரியல. நான் அது சிறுசு பெருசு குட்டை நெட்டனெல்லாம் பார்க்காண்டாம், அது நிரூபிச்ச பிறகுதான் அவருக்கு அடுத்த கட்டத்தை நம்ம சொல்ல முடியும். நான் அவரை என்ன சொன்னோம்னா சகாதே மாதிரி சொன்னேன், நீங்க முப்பத்தொன்பது போடுங்க, நிரூபிச்சுட்டு இருபத்தாறுல பிளேயர் ஆவாங்க. நீங்க முப்பத்தொன்பது போட்டு இருபத்தஞ்சு சதவீதம் ஓட்டு எடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து உங்க தலைமையில அணி அமைஞ்சிருக்கும். நான் சொல்றது விஜய்க்கு புரியும்னு நினைக்கிறேன். ஆனா நீங்க நாம முப்பத்தொன்பது போட்டா அது ராகுல் காந்திக்கு ஒரு ஏழு எட்டு சீட்டை அடிச்சிரும்னு புரோ ராகுலா நீங்க அரசியலை பண்ணீங்க. இப்போ ராகுல் காந்தி உங்களை மதிக்கிறாரா? ஸ்டாலினை தானே மதிக்கிறாரு, கனிமொழியை தானே சந்திக்கிறாரு, அவங்க நாற்பது எம்பி கொடுத்ததான் மதிக்கிறாரு.
நாப் நாற்பது எம்பி கொடுத்துருக்குறாங்க.
அப்போ நீங்க நீங்களா ஒரு பழமொழி பெரியார் சொன்ன மாதிரி ராகுல் ராகுல் ராகுல்னு ஒரு ராகுல் மயக்கத்துல ஒரு மதவெறி அரசியல்ல ஏமாந்து போய் நிற்கிறீங்க.
விஜய் அரசியல் மதவெறி அரசியல்னு ஸ்ட்ராங்காக முன்வைக்கிறீங்களா சார்?
சிஏ எதிர்ப்பு மதவெறி அரசியல் தான் சார். சிஏ எதிர்ப்பு மதவெறி அரசியல் தான் சார்.
மதவெறி அரசியல்ங்கிறீங்க, சரி அதை நீ அடுத்து அரசியல் போகக்கூடிய.
திமுகவும் அதான் பண்றாங்க, சீமானும் அதான் பண்றாங்கன்னு கூட நீங்க சொல்லுங்க, கம்யூனிஸ்ட் அதான் பண்றாங்கன்னு சொல்லுங்க.
ஆமாம்,
இவர் இவர்
திமுகவோட வாக்கு குறி வைக்கிற மாதிரியான அரசியலா இல்லை முழுமையாகவே?
தாராளமா குறி வைக்கலாம். அது அந்த வாக்காளர் தான் முடிவு பண்ணணும் ஜனநாயகத்துல.
நன்றி சார்.
நன்றி வினோத்.